ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து இன்றைக்கி துருக்கி வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயத்தை வந்து முயற்சியாக பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு வருஷத்தில் துருக்கி வந்து வாயளவில் பேசிட்டு தான் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். கடைசியாக இப்போ தான் இந்த போர் நின்றுச்சு பாருங்கள், ஒரு மாதம் ஆச்சுல. இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் கொஞ்சம் என்ன பண்ணாங்கன்னா துருக்கி வந்து ஈடுபாடோடு இறங்குறாங்க காசா விஷயத்தில். ஏன்னா துருக்கியை பொறுத்தளவுக்கு காசா விஷயத்தில் நம்ம பங்கேற்றுக்கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருந்துட்டு இருக்கு. ஆனால் சண்டை போடுறதுக்குலாம் ஆள் இல்லை. அதனால என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, வாங்க அரபு நாடுகள்லாம் சேர்ந்து போய் சண்டை போடுவோம், சேர்ந்து போய் சண்டை போடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமாக வந்து வீணாக ஒரு அழைப்பை மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் துருக்கி எதையுமே பண்ணாமல் இருந்தாங்க. துருக்கியை பொறுத்தளவுக்கு நேட்டோ படைகளே இருக்கும்போது தானே இறங்கி செய்யலாம். ஆனால் செய்யாமலே என்ன பண்ணாங்க, ஏதோ வந்து இவங்களால தனியாக போனால் இஸ்ரேலை சமாளிக்க முடியாத மாதிரியே சீனை போட்டுட்டு இருந்தாங்க. கடைசி கடைசின்னு சொல்லிட்டு போர் நிற்கிற நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க, சரி இத்தனை நாள் நம்ம வந்து நல்லா செஞ்சோமோ இல்லையோ இப்போ செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு துருக்கி என்ன பண்ணாங்கன்னா காசாவுடைய போராளிகள்கிட்ட பேசி இந்த போரை கண்டிப்பாக நிறுத்துங்க, இஸ்ரேல் சொன்னதை செய்யாட்டினாவோ இல்லை அமெரிக்கா வந்து ஏதாவது மீறினாங்கனாவோ நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன பண்ணுவோம், அவங்கள எதிர்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு ப்ராமிஸ் கொடுத்து தான் இந்த போரை நிறுத்தியிருக்காங்க. அதனால துருக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு பின்னாடி ஒரு முக்கியமான நாடாக, நம்பிக்கைக்குரிய நாடாக காசாவுக்கு மாறியிருக்காங்க. அதுக்கு பிறகு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா துருக்கி துருக்கியுடைய இஸ்டான்புல்ல இருந்துட்டு அவங்களுடைய கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. துருக்கிக்குள்ளே, அதாவது துருக்கியுடைய நாட்டுக்குள்ளே இஸ்ரேலை சேர்ந்த ஒரு முப்பத்தி ஏழு பேர், பெஞ்சமின் நெத்தன்யாகு முதல் கொண்டு அதுக்கப்புறம் ஒரு முப்பத்தாறு பேர் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பென்குரினு, அதுக்கப்புறம் ஸ்மோட்ரிஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த பாதுகாப்பு மினிஸ்டர் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு இந்த ரியால் ஜமீலு, யாரெல்லாம் இராணுவத்தில் முக்கியமாக இருந்தாங்களோ இவங்கெல்லாம் முக்கியமானவங்களெல்லாம் ஒரு முப்பத்தேழு பேர் பேர் போட்டு அவங்க மேலெல்லாம் வந்து வழக்கு போட்டாங்க. இனி அவங்க துருக்கிக்குள்ளே எங்கே வந்தாலும் கைது பண்ண போகிறதாக வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துட்டாங்க துருக்கி தரப்புலேருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை போய் இப்போ உடனே போய் வந்து நெத்தன்யாவை அரெஸ்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. துருக்கிக்குள்ளே வந்தால் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து இஸ்ரேலுக்கு பாதிப்பு கொடுக்குமான்னு கேட்டால் பெரிய ஒரு கேவலத்தை கொடுக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அமெரிக்காவுக்கு போகும்போது இவங்க ஃப்ரான்ஸ் வழியாக போகாமல் சுற்றி போனாங்க. ஏன் ஃப்ரான்ஸ் வழியாக போனால் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஃப்ரான்ஸுடைய கோர்ட் வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துட்டாங்கங்கிறனால தான் நெத்தன்யாகு வந்து அமெரிக்காவுக்கே சுற்றி போனார். அந்த மாதிரி தான் இப்போ துருக்கிக்கு இப்படி சொல்லியிருக்கிறனால இவங்க மத்திய கிழக்கு நாடுகளில் போகும்போது ஒரு பெரும் அச்சத்தை கொடுக்கும். இதை ஃபாலோ பண்ணி அரபு நாடுகள் எல்லாருமே போட்டுட்டாங்கன்னா அது இஸ்ரேலுக்கு பெரும் தலையீடியாக போயிடும். இப்போ துருக்கி இப்படி ஒன்று போட்டுட்டு இருக்கும் போது அவங்களோட ஒரு நட்பை வச்சுக்க முடியாது, பிஸ்னஸ் டீலிங்கை வச்சுக்க முடியாது. அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்த நாடோடு வந்து யாரும் அப்படி பண்ண முடியாது. அதனால வந்து துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இனி வந்து பெருசாக எந்த உறவும் இருக்காதுங்கிறது வெளியே தெரியுது. இதே தான் வந்து அரபு நாடுகளும் செய்யணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி பல ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படி ஆய்வாளர்கள் சொல்கிற மாதிரி அரபு நாடுகள் செய்ய ஆரம்பித்தா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எந்த அரபு நாடுகளுக்குமே வந்து இஸ்ரேல் போக முடியாது, இன்னும் இஸ்ரேலோட ஒப்பந்தம் வச்சுக்க முடியாத ஒரு நிலைமை வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி துருக்கி வந்து ஆரம்பித்து வச்சுருக்காங்க. பெரிய இம்பேக்டை உடனே ஏற்படுத்தாட்டினாலும் உலகளாவிய லெவலில் இது எப்படி வந்து பார்க்கப்படுதுன்னா, போரே முடிஞ்சாலும் இஸ்ரேலுடைய நெத்தனியா வந்து குற்றவாளி தான், தேடப்படக்கூடிய கைதி தான் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதை நம்ம நிச்சயமாக வந்து பாராட்டி தான் ஆகணும். அப்படியே இங்கே முடிச்சுட்டு நம்ம காசாக்குள்ளே போயிட்டோம்னா இன்னொரு தடவை நம்ம நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். என்ன சொன்னோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இரநூறு போராளிகள் பங்கரில் மாட்டியிருக்காங்க. அவங்க வெளியே வர்றதுக்காக இஸ்ரேல்கிட்ட வந்து காசாவுடைய போராளிகள் வெளியிருந்து பர்மிஷன் கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது இப்போ கேட்கல, ஆரம்பத்திலே கேட்டு தான் போரை நிறுத்தியிருக்காங்க. சரி, அந்த இரநூறு பேர்த்த நாங்கள் வெளியே விட்டுருவோம்னு சொல்லி தான் இவங்க போரை நிறுத்தியிருக்காங்க. என்ன உடனே வந்து பிணை கைதிகளை வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேச்சை மாற்றி பேசுகிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இரநூறு பிணை கைதிகள் பங்கருக்குள்ளே தான் இருக்கிறாங்கன்னு தெரியுது, உயிரோடு இருக்கிறாங்கன்னு தெரியுது. ஆனால் அவங்கள வெளியே இருக்கிறதுக்கான ஹெல்ப்பை நாங்கள் பண்ண மாட்டோம். ஏன்னா வெளியே எடுத்தால் ஒரு ரூட் இருக்குன்னா அந்த ரூட்லேருந்து வெளியே வரக்குன்னு ஒரு வழி இருக்குமே பாருங்கள். அந்த வெளியே வரக்கூடிய வழி வந்து இஸ்ரேலுடைய இராணுவம் தங்கி இருக்கக்கூடிய எல்லோ பார்டருக்குள்ளே இருக்குது. அதனால தான் வந்து திரும்ப திரும்ப காசாவுடைய போராளிகள் உள்ளே இருக்கக்கூடிய போராளிகளை காப்பாற்றுறதுக்காக இஸ்ரேலுடைய உதவியை நாடுறாங்க. ஆனால் உடனே இஸ்ரேல் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இரநூறு பேர்த்தையும் நாங்கள் உயிரோடு காப்பாற்றுறோம், ஆனால் அவங்கள நாங்கள் என்ன பண்ணுவோம், அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் அவங்களுடைய ஜெயிலில் போட்டுருவாங்களாமா, பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஜெயிலில். அப்படி போடுறது அப்படிங்கிறது அந்த பங்கருக்குள்ளேயே அவங்கள சாவ விடுறதை விட கொடுமையானது. ஏன்னா பங்கருக்குள்ளே தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் அவங்க சாவுறாங்கன்னா கூட அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க போராடி பார்த்துட்டு சாவாங்க. ஆனால் இஸ்ரேல் கையில் போய் மாட்டினா இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிடுவான், அதை விட கொடுமையாக மோசமாக தான் என்ன பண்ணுவான், இரநூறு பேர்த்தையும் அழிப்பான். அதை வேற இன்னைக்கு சொல்லியிருக்கான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காசாவுடைய போராளிகள் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அதை யாருமே ஏற்றுக்க முடியாது. இதுக்கு தான் வந்து பேச்சுவார்த்தை பேசும்போதே வந்து தெளிவாக சொன்னாங்க, இரநூறு பேர்த்த நீங்கள் விடணும், அவங்கள நீங்கள் கைதி பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ எல்லாம் ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிப்பட்டு இப்போ இஸ்ரேல் வந்து இப்படி மாற்றி பேசி வச்சுருக்காங்க. அந்த இரநூறு பேர் உயிரோடு இருக்காங்கங்கிற தகவல் மட்டும் இருக்குது. ஆனால் அவங்க எப்படி வெளியே வருவாங்கன்னு தெரியாமல் இருந்துகிட்ருக்கு. இறைவனே போதுமானவன். கண்டிப்பாக இஸ்ரேலுடைய கையில் மட்டும் மாட்டிக்கக்கூடிய நிலைமை வந்துடவே கூடாது. இதெல்லாம் இன்றைக்கி வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.